கிழக்கு மாகாணத்தில் ஆசியாவின் நான்காவது பெரிய கடற்பாறை அமைந்திருக்கின்ற அம்பாறை மாவட்டத்தின் பொத்துவில் அறுகம்பு பகுதியினை அழகுபடுத்தும் வேலை திட்டத்தில் இலங்கை இராணுவத்தினர் ஈடுபட்டிருக்கின்றார்கள். இங்குள்ள கடற்கரையில் நீர் சறுக்கல் உட்பட விளையாட்டுக்கு நல்ல சூழல் இருப்பதனால் அப்பகுதியை நோக்கி வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் தினமும் வருகை தந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த அறுகம்பை விரிகுடாவை அடுத்த வாரத்துக்குள் சுற்றுலா அமைச்சு திறக்க உள்ள நிலையில் இந்த பகுதியினை சுத்தப்படுத்தும் நடவடிக்கையினை இலங்கை இராணுவத்தினர் மேற்கொண்டிருக்கின்றனர். இலங்கை இராணுவத்தின் 24வது பிரிவின் தளபதி மேஜர் ஜெனரல் சமிந்த கலபதியின் வழிநடத்தலில் இராணுவ வீரர்கள் சுமார் 200 பேர் இந்த சுத்தம் செய்யும் வேலை திட்டத்தில் இணைந்திருக்கின்றார்கள். இதேவேளை இந்த சுத்தம் செய்யும் நடவடிக்கையில் பொது சுகாதார பரிசோதகர்கள், சுற்றுலா போலீஸ், பொத்துவில் பிரதேச சபை அதிகாரிகளும் இணைந்திருக்கிறார்கள். இந்த சுற்றுலா தலம் தென்னாசியாவில் பெயர் போன ஒரு சுற்றுலா தலமாக காணப்படுவதுடன் இங்கு வருகை தருகின்ற பல்வேறு நாட்டு சுற்றுலா பயணிகளும் இந்த அறுகம்பை விரிகுடாவை தங்களது வலைத்தளங்களில் சிறப்பாக பதிவிட்டிருக்கிறார்கள். இந்த சுற்றுகரிப்பு, அதாவது இந்த சுத்தம் செய்யும் செயற்பாட்டில் தற்போது சுற்றுலா பயணிகளும் இணைந்து வருவதாக அங்கிருந்து வருகின்ற செய்திகள் தெரிவிக்கின்றன. குறித்த சுத்தம் செய்கின்ற இந்த சுத்தம் செய்கின்ற குறிப்பாக இந்த சுத்தம் செய்யும் நடவடிக்கையில் 24வது படைப்பிரிவின் துணைத் தளபதி பிரிகேடியர் பிரியங்க குலத்திலக்க, 242வது படைப்பிரிவின் தளபதி கேர்னல் துஷார கெலே கோரலே, 14வது லயன்ஸ் படைப்பிரிவின் கட்டளை அதிகாரி மேஜர் சுரேஷ் பெரேரா மற்றும் 24வது படைப்பிரிவின் சிவில் தொடர்பு அதிகாரி கேர்னல் சிசிரகுமார் ஆகியோரும் பங்கேற்றிருக்கிறார்கள். மேலும் இந்த சுற்றுலா கடற்கரை கடந்த காலம் இலங்கையில் ஏற்பட்ட 30 வருட போர் காரணமாக பின்தங்கிய ஒரு பகுதியாக காணப்பட்டது. 2009ஆம் ஆண்டுக்கு பிற்பாடு இலங்கையில் போர் நிறைவடைந்த பின்னர் தினந்தோறும் சுற்றுலா பயணிகளின் வருகை அந்த பகுதியில் அதிகரித்தது. குறிப்பாக தற்பொழுது Israel, India, Myanmar, China, America, Russia, Belgium இவ்வாறான நாடுகளைச் சேர்ந்த வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் வருகை தந்து எமது நாட்டுக்கு அந்நிய செலாவணியை ஈட்டித் தருவதற்கு உதவுகின்றார்கள். எனவே நாங்களும் இந்த இடத்தின் பெருமதியை உணர்ந்து எமது மக்களின் பொருளாதாரத்தை வளப்படுத்துவதற்கு அணிதிரள்வோமாக. நன்றி.